எங் எங்கிருந்தாலும் நீ சாக.
ஏய் யாரு யாரு கேட்டப்ப
மத்தாளுக்காரன்
எனக்கும் அவனுக்கும் பகை.
இந்த பயம் இருக்கணும்.
தேனு மூ
கடிக்கும் தெரியாது என்னை பத்தி. என்ன பக்கம்
அல்ல பக்கத்துல கடிக்குது. சரி ரைட்.
கிளம்பு. ஹஸ்தினாபுரத்தரசன்.
ஐயோ ஐயோ மகன்.
தெரியுமில்ல என்ன?
இல்ல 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 சாமி.
ஹஸ்தினாபுரத்தரசன், அரப கொடி படைத்தவன், அகில உலகத்தையும் ஆளக்கூடியவன்.
படைத்தவர் கூடியவர் உங்க பேர்
என் பேர் துரை துரியோதன மகாராஜன்.
மகாராஜ்.
சுழியேறி போனவனா நானு? சுழியேறி போனவனா? சுழியேறி போனவனா?
துரியோதன மகாராஜன் ராஜராஜ சிங்கமே சேலித்து உங்க சிங்கமே ராஜே மகாராஜே ராஜே மகாராஜே ராஜ சிங்கமே சேலித்து உங்க தங்கமே ஆ மகாராஜாவே ஓ மகாராஜாவே ஆ மகாராஜாவே ஓ மகாராஜாவே கோடி கோடி வந்தனும் கோழிப்பி சந்தனும்
ஆ யாருக்கு சந்தனம்? யார கோழிக்கு சந்தனம்?
கோடி கோடி வந்தானோ குழப்பி அவனுக்கு நாடி நாடி வந்தானோ
பழுப்பி வை சந்தனும் நாய்ப்பி சந்தனம் என் நல்லா வை சந்தனும்
ஆ கோடி கோடி சந்தனம், நாடி நாடி சந்தனம், நல்லாவை சந்தனம்.
உனக்கு கோடி கோடி வந்தனும் நல்ல கூடிய தூக்கி சந்தனும்
ஏய்,
கூடிய தூக்கி சமக்கணும். கரெக்டாக சொல்றேன்.
அது ஃபர்ஸ்ட்.
இப்போ ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இப்போ பெருத்து போச்சு, வண்டி பெருத்து போச்சு.
ஆமா,
இவன் இவன் எது சொன்னாலும் தப்புலாவே சொல்றான்.
ஐயா பேரரசன்
பேரரசன், ஹஸ்தினாபுரத்து வேந்தன், அரபை கொடி படைத்து அகில உலகத்தையும் ஆளும் துரியோதன மகாராஜன்.
வேந்தன் உடைத்து ஆளும் துரியோதன மகாராஜே.
சொல்லியாருன மகாராஜனா?
இல்ல சாமி, துரியோதன மகாராஜு உனக்கு கவனா கவனா லவுடா லவுடான்னு
ஏய்
ஏடா நீ உங்க மகாராஜாவை ஆட்டம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்போ அதுதான் வேலைக்கு அவர் ஓட்டுறதுன்னா
என்ன வேலைக்கு?
ஏய்
பழைய இரும்பு.
ஏய் ஏய் ஏய், இங்க வா, இங்க வா, என்ன பார், என்ன மட்டும் பார்.
அதான் சாரி சாரி ஏய்
அதான் அதான் ஊர் ஊரா போயிட்டு என்ன சொல்றது?
இங்க வா. அஸ்தினாபுரத்திலே
ஆமா.
ஆமா.
மகடமுடி தரித்த என் தந்தையார் நான் யாருக்கு பிள்ளை?
ஏய் பிள்ளை.
என் தந்தையாரா விளைய வர வேண்டியான திருதராட்சித மன்னனுக்கும்.
ஆமா. உங்க அப்ப திறந்து காட்டணும் உனக்கு.
டேய், எங்க அப்பன் திறந்து காட்டினானா?
திருதராட்டி நமக்கு வருக்கும்.
அவருக்கு அவருக்கு திருதராத்திர மகிமருக்கும்
சொல்லு. திருதராட்சித மகிமருக்கும் என் பெற்றெடுத்த தாய் ராஜமாதா கோந்தோரி அம்மையாருக்கும்.
உம் அம் மாதா
தேவசேனான்றியா?
ராஜ மாதா சேனாவுக்கும்.
என்ன சேனா?
இந்த பாகுபலி படத்துல வர தேவசேனான்னு
ஏய், ராஜமாதா என் தாய் கோந்தோரி அம்மையார்.
கட்டப்பா தாய் தாய் உங்க அம்மா காந்தா.
என்ன காண்டு கீண்டுன்னு?
சரி காந்தாரி.
ஆ ஏய், என்ன?
ஆ சொல்லிட்டேன். ஏய் என்னடா நீ ஏய் கம்முனுறா.
ஆ
அவன் பையன் போட்டிக்காரன் பையத்துக்காரன் நாட்டுமே பண்றதே. ஏய் அதான் ஏய் என்னடா என் துண்ணி நீ சரி புளுத்தியாடா நீ வாடா உங்க அம்மா ஏய் கூட்டுவாரு போடா நீ சாகரம்.
ஆ பெண்ண
அவனாங்க நானெல்லாம் சத்தியமா
அந்த பயம் இருக்கணும். என்ன கண்டு பயந்தா போதா, என் மந்திரி பார்த்தாலே பயப்படணும்.
என்னென்ன நீ என்னடா என் புளுத்தி நீ? ஏ வாடா உங்க அம்மா பையன் கொஞ்சமா நான் கேந்தா ஆடுறா உங்க அம்மா. என்னடா சிரிப்பு சுண்ணி சிரிப்பு உனக்கு? ஏ என்னடா சிரிக்கிறீங்க? என்ன மயிர் சிரிப்பு உனக்கு? உங்க அம்மா.
நல்லா இருக்குது.
இது தெரியாது நம்ம.
ஆ பெரியம்மா என்னடா பாடி கட்டா இருந்தா பெரிய புளுத்தியா? ஆ
கொட்டி நெருக்க மாட்டேன்.
பாத்தியா திக்கல் நாட்டமே பண்ற. ஏன்னா அப்படி திக்கல் நாட்டுங்கிற தாயலி மண்டை பாடுற உனக்கு மண்டை. ஆ வாய் பாடுற வாய் அவனுக்கு.
அதில் தான் தப்பு பண்ணிட்டு இருக்கு. கையை இப்படி திருப்பிட்டு இருந்தா அந்த அடி விழுந்துருக்குமா?
நீ போறது இப்படி இருந்துருச்சு. Sorry sorry.
கோந்தோரி அம்மையாருக்கும் திருதராட்சித மன்னனுக்கும் மதிகுலம் என் குலம்.
ஆ மதிகுலம் உங்க குலம் மதிகுலம் மதி என்றால் சந்திரன்.
மதிகுலம் மதி என்றால் சந்திரன். சந்திர குலத்திலே பிறந்தவன் தளபதி யாய் பேரரசன் என் தந்தையார் திருதராட்சித மன்னனுக்கு நாங்க எத்தனை பேர்?
பிறந்தவர் தளபதி. ஓய் ஆமோ மன்னனுக்கு எத்தனை பேர் சாமி? என்ன எத்தனை பேர்னா?
உலக அதிசயம்.
ஆமாங்க, தாஜ்மஹால் மாதிரி உங்களுக்கு. ஓ
நீங்களா எத்தனை பேர் இருந்தது?
நாங்கன்னா மூணுங்க.
மப்பேட புடிச்ச தேயிலுமே.
டாக்டர் கூட அப்படிதான் காய் தூப்பணும்.
உங்க அம்மாலாட்டம் எல்லா அம்மாலும் ரெண்டு மூணு பெத்தா இந்த பீமி தாய் தாங்குமா?
ஏ பூமி தாயா, ஏ பூமி தாயா,
மாத்திட்டாங்களா?
நீ தான் ஏன் மாத்தி நிக்கிறியோ?
பொம்மை இல்லையா?
பொம்மா தேவி ரெண்டு மூணு பேத்த தாங்கிறது இல்லையா?
எங்க அம்மா சிக்கனம்.
உங்க அம்மா இது சிக்கனா?
எங்க அம்மா இது சிக்கனம் ராத்தியோட புள்ளைய பெத்தது சிக்கனமா யூலியா?
எங்க அம்மா இதெல்லாம் மட்டனாப்பா. உங்க அம்மா இது மிட்டியாவா? எங்க அம்மா இது மிட்டாப்பா?
மூணு
ஆனா உங்க அம்மா இது மிட்டியா?
ஏய், பிறந்தது எத்தனை?
எத்தனை?
சாதாரணமா பெத்தாளா?
ஓ ஆமாமா, திருஷ்டி பூசணிக்காய் உடச்சி உங்களை
மக்களை பெத்தவள் மகராசி.
ஆ அப்படி திருஷ்டி
பெத்தது.
நம்மளுக்கு வந்து
போட்டுரும் இல்லையா?
ஆ
பிள்ளைங்களை பெத்தவ என் தாய் புண்ணியவதி.
ஆமா, புள்ளியலிவாதி, புள்ளிவாதி, புள்ளிவாதி, அது அந்த புண்ணியவதி தான்.
புண்ணியவதி. நாங்க சாதாரணமா பிறக்கல.
ஆமாங்க, கை போட்டு இழுத்துக்குவாங்க.
கை போட்டு இருப்பாங்க.
சரி, எப்படி பேருந்தீங்களோ?
லைட்டுக்கு கேடு காலம் சுச்சுவேஷன்.
தம்பி நூறு பேர்கள் சீர்
ஆ!
சரியா எங்க அம்மா.
சரியாக உங்க அம்மா.
யார உங்க அம்மான்ற?
நீ தான் சொல்லுங்க உங்க அம்மா.
எனக்கு அம்மானா உனக்கு கேட்கிறவங்களுக்கு தாளக்காரனுக்கு எல்லாருக்கும் அம்மா.
ஆஹா, எனக்கு அம்மா, அவங்களுக்கு அம்மா, அவனுக்கு அம்மா, ஆமா
யாரம்மா?
உங்க அம்மா.
நீ அம்மான்றியா?
ஏய்,
அம்மான்றியா?
உங்க அம்மா தானே
மகாராஜாவுக்கு அம்மான்னா மந்திரிக்கும் அம்மா, மந்திரிக்கு அம்மான்னா எங்களுக்கும் அம்மா, எங்களுக்கு அம்மான்னா உலகத்துக்கே அம்மாடா.
அந்த உங்க. ஆ ஆ அதான் உங்க அம்மா, எங்க அம்மா, மங்க அம்மா சொல்றாங்க உங்க அம்மா.
அம்மா.
ஏ இவனு சொல்றாங்க உங்க அம்மான்னு. டேய் இவனு அம்மா பேரு
யாரா அவனா ஊனா எருமை கொடுக்குற
என்ன? உண்மை வாட்டமா இருக்குது.
சரியாக பிறந்தவர்கள் ஒரு நூறு
சரியாக
ஒரு தலப்பா கட்டணும்னு
ஏமங்க
நூறு எங்க அம்மா பெற்றெடுத்த குமாரர்கள், அரசு குமாரர்கள் ஒரு நூறு.
நூறு பெத்துக்கிறாள் அவங்க அம்மாள் அந்த பில்லு போராட்டம் வந்துக்குமோ.
செக்கனண்டாப்பா
என்னது அப்படின்னா?
வலி வலி
டேம் காது டோர்
வாசுபடி வீட்டுக்கு போற வழி பெருசு.
ஆ என்ன வாசி பாரு சுத் அந்த கதவு ஓரமே அப்படியே பில்லு இருந்துக்கும் பாரு.
அப்பப்ப செதுக்கிடுவாங்க.
என்ன சேத்துக்கு நாங்களும் உங்க அம்மா நூறும் எப்படியா பையன் எங்க அம்மா மட்டும் மூணுன்னா உம்மா அவங்க அம்மா சிக்கனும் இம்முட்டியே அம்முட்டிலேயே நூறு வந்துக்குதாப்பா.
என்ன
இவன் இவன் ஃபர்ஸ்ட் இவன் ஃபர்ஸ்ட் வந்தான்னா
டேய்
ஆ
எங்க தம்பிமாரெல்லாம் பின்னால.
சரியான கை பிடிச்சுன்னு வந்துக்குவாங்களோ காலு பிடிச்சுன்னு.
டேய், ஒல்லந்தலா அல்ல. எப்படி வந்தோம்?
எப்படி வந்தீங்க?
எந்த குழந்தையும் பிறக்கின்ற போது ஒரு தாயின் அங்கத்திலே கருதரித்து உற்பத்தி ஆகி தாயின் ஒரு பெண்ணின் யோனியின் வழியாக கைகளை இரு கரங்களை கூப்பி வெளியே திறந்து முன்னே தலைய வந்து இந்த பூமியை தான் முத முத பார்க்குமா எந்த உயிரினமா இருந்தாலும்.
ஆ ஆகி ஆமா மூப்பி இறந்து ஆமா பூமியை பார்ப்பாங்க எதா இருந்தாலும்.
அப்பா, இந்த பூமிக்கு நான் இரையாக வந்து விடுவேன் அப்படி என்று.
அப்பா ஓஹோ என்று நீங்க என்ன விளையாடாட்டமே தலையாடுற
ஆனா நான் ஏய், என்ன சொன்ன?
இல்ல எப்படி எப்படி எப்படி
எப்படி வியாசர் பகவான் அருளால் என் தாயின் கர்ப்பத்திலே அங்க ஆமா கருவாகப்பட்டதை கலந்து நூறு கலசத்திலே வைத்து, ஆமா அதை கோழி அவியம் காத்ததை போல் அவியம் இருந்து கலசத்திலே முதல் கலசத்திலே இந்த பேரரசன் துரியோதனன் கலசம் வெடித்து அண்ணோந்து போவனையாக ஆகாயத்தை பார்த்து பிறந்தவன் இம்மண்ணை பார்க்கல.
ஆஹா கர்ப்பத்துல ஓ கலந்து கலசத்துல ஆஹா ஆமாமா ஆ ஆஹா மேல ஓ அதுக்குதான் நீ சீக்கிரம் மேல போறது.
எப்படி எப்படி நீ சமுஞ்சது எப்படி
சரி ஆ
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி?
உங்க அப்பனை கேட்டா தெரியும் உங்க அம்மா சமைஞ்சது.
சக்கரவல்லிக்க
அப்படியே ஆன் the ஸ்பாட்ல யோசிக்கிறாங்க பாட்டு.
ஆ
அப்படி நூறு பேர்கள் பிறந்தோம்.
இறந்து
நூறு பேர்த்திலே முந்தி பிறந்தவன் நான் யார்?
ஆனால் யார்?
அரவ கொடியோன், சர்வ கொடியோன், பாம்பு கொடியோன், கொடியுடையோன், படையுடையோன், எப்படி சொல்லக்கூடிய ஆணைக்கதிபதி சேனை தளபதி.
அரவ கொடியோன், சர்ப்ப கொடியோன், பாம்பு கொடியோன், கொடியுடையோன், கொடையுடையோன், கொடியோன். குடும்பத்தை கேட்டுதான் அந்த ஆளு.
அந்த ஆளுக்கு மூச்சு வராது, வேற ஒண்ணும். தூக்கி உக்கார வை கீழே.
ஆ ஆ அடே அடேப்பா, அண்டாவுக்கு அதிபதி கொண்டாவுக்கு அதிபதி. சாரிங்க சாரிங்க. பாத்திரக்காரன் நானே, துரியோதன வேடம் போன்ற பாத்திரக்காரன் நானே.
இருக்கிற நாட்டுக்கு வீட்டுல உக்காந்து இப்படி எல்லாருக்கும் ஒண்ணு
அந்த இடத்துக்கு போனால் வந்துடுறது இல்லை. சும்மா இருக்கும்போது கூழ் பாரு, அது ஒன்று இங்கே பசங்க இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் லோக்கல் ஏரியா வரும். அந்த இடம் பிடிக்கும்.
ஒரு தாள் தறி போவா இல்லைன்னா என்ன ஏன்னா?
அது அந்த பின்னாடி மாதிரி பண்ண.
அடையா ஓடவே இல்லடா நீ வச்சுட்டு போனதுலேருந்து.